Hi everyone, welcome to my channel. இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது எங்களோட ஊரில் நாங்கள் ஆக்குற டேஸ்டான வட்டக்காய் கறி எப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நான் அரை கிலோ அளவுக்கு வட்டக்காவை எடுத்து அதை க்ளீன் பண்ணி நல்லா கழுவினதுக்கு பிறகு இந்த மாதிரி அளவில் கொஞ்சம் கூட பெருசாக வெட்டி எடுத்திருக்கேன். அதுவும் தோலோடு தான் எடுத்திருக்கேன். தோலோடு இருந்தால் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு வேணாட்டி தோலை சீவி எடுத்துருங்க. இப்போ இல்லை ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்திருக்கிறேன். ஒரு சின்ன ஒரு தக்காளி சேர்த்திருக்கேன். வானாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நிறைய வெள்ளைப்பூடு பல்லு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும். இதோடவே 3 பச்சை கொச்சிக்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை ரம்பை, 2 துண்டு பட்டை, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்திருக்கிறேன். டேஸ்ட்டுக்காக நான் இன்றைக்கி மாசித்தூள் சேர்த்திருக்கிறேன். வானாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் சேர்க்கக்குள்ள வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். மசாலாவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், மல்லித்தூள், கொச்சிக்காய் தூள், இதோடவே மிளகுத்தூளும் எடுத்திருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு மசாலா தூளெல்லாம் இவ்வளோ தான் சேர்க்க வேணும்னு இல்லை, உங்களோட டேஸ்ட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது வேவுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிட்டு அடுப்பில் வச்சு ஒரு மூடியால் மூடி அப்படியே வேக விட்ருங்க. வட்டக்காய் வந்து நல்லா கொலைய வெந்து வர வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா வட்டக்காய் நல்லாவே வெந்திருக்குது. இந்த மாதிரி அளவில் நல்லா வெந்ததுக்கு பிறகு நான் இதில் தேங்காய் பால் சேர்க்குறேன். தேங்காய் பால் சேர்க்கக்குள்ள அந்த கறிக்கு வந்து டேஸ்ட் இன்னமுமே நல்லா இருக்கும். தேங்காய் பால் சேர்த்து நல்லாவே கலந்ததுக்கு பிறகு இதை அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே கொதிக்க விட்ருங்க. இந்த கறி லேசாக கொதிக்கிறதுக்கு இடையில கறிக்கான ஒரு சின்ன தாளிப்பு ஒன்று செஞ்சு கொருவோம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் ஒன்றை வச்சுட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கிறேன், அதுதான் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். எண்ணெய் சூடாயினதுக்கு பிறகு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததுக்கு பிறகு சீரகம் சேர்த்துட்டு அதில் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் அதுவும் நல்லா இருக்கும். தோலோடு இடித்த ஒரு பல்லு பூடு, 2 காஞ்ச கொச்சிக்காவும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லாவே வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி அளவில் கலர் மாதிரி நல்லா வதங்கினதுக்கு பிறகு இதை அப்படியே எடுத்து லேசாக கொதித்து கொண்டு இருக்கிற கறியில் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணினீங்கன்னா டேஸ்ட்டான நல்ல க்ரீமியான வட்டக்காய் கறி ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மியாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபி ஒன்றோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye bye, take care and thanks for வாட்சிங்.